Thaiveedu ஜனவரி மாத இதழ் 2024. உடல் உறுப்புகள் மூப்படைவதனை கண்டறியும் குருதி பரிசோதனை. எழுத்துருவாக்கம் சுப்ரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. வயது மூப்பு இயற்கையின் நியதி என்பது நிதர்சனமானது என்ற போதிலும் உயிர் வாழும் வரையில் ஆரோக்கியமாக வாழ்வதே குறைவற்ற செல்வமாக நாம் அனைவரும் கருதுகின்றோம். அந்த வகையில் எமது ஒட்டுமொத்த உடலும் அதன் அவயங்களும் சீராக செயல்படுவதனை உறுதி செய்து கொள்வது இன்றியமையாததாகும். உடலின் எந்த பகுதியில் எதிர்காலத்தில் ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதனை முன்கூட்டியே அறிந்து கொண்டால் அதனை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் தற்போது மனித உடலின் பாகங்களது வயது மூப்பு குறித்து கண்டறியும் எளிய குருதி பரிசோதனை ஆய்வு ஒன்று வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. மோட்டார் வாகனம் ஒன்றின் தரத்தை கண்டறிந்து கொள்வதற்கு செய்யப்படும் பரிசோதனைக்கு நிகராக மனிதனின் உடலிலே காணப்படும் உள் உறுப்புகள் எவ்வளவு வேகத்திலே வயதாகின்றது என்பது குறித்து பரிசோதனை நடத்த முடியும் எனவும், அவ்வாறான பரிசோதனைகள் மூலம் விரைவிலே செயலிழக்கக்கூடிய உடல் உறுப்புகள் குறித்து எதிர்வு கூற முடியும் எனவும் விஞ்ஞானிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் குழு ஒன்று இருதயம், மூளை, சுவாசப்பை உள்ளிட்ட உடலின் 11 உறுப்புகள் இவ்வாறு பரிசோதனைக்கு உட்படுத்த முடியும் என தெரிவித்துள்ளனர். நடுத்தர வயதுடையவர்கள் மற்றும் அதனைவிட சற்று வயது மூப்பானவர்கள் சுமார் ஆயிரக்கணக்கானவர்களிடம் இது தொடர்பிலான பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. 50 வயதுக்கு மேற்பட்ட ஆரோக்கியமான நபர்களில் 5 நபரில் ஒருவருக்கு குறைந்தபட்சம் உடலின் ஏதாவது ஒரு உறுப்பு வேகமாக வயதாகும் சாத்தியங்கள் காணப்படுவதாக ஆய்வு முடிவுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு 100 பேரில் ஒருவர் அல்லது 2 பேருக்கு அவர்கள் பிறந்த ஆண்டிலிருந்து பரிசோதனை செய்யும் போது அவர்களது உடல் உறுப்புகள் அவர்களது பிறப்பு வருடத்தை விடவும் மூப்படைந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வானது அச்சமூட்டக்கூடியது என்ற போதிலும் இந்த ஆய்வு முடிவுகள் மூலம் ஒருவரின் வாழ்க்கை பாதையிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும் என ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். சீக்கிரமாக செயலிழக்கக்கூடிய உடல் உறுப்புகள் பற்றி அறிந்து கொள்வதன் மூலம் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய கேடுகள் என்ன என்பதனை கண்டறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையிலான சிகிச்சை முறைமைகளை பின்பற்ற முடியும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பிரபல மருத்துவ சஞ்சிகையான நேச்சர் சஞ்சிகையிலே இது தொடர்பிலான ஆய்வு கட்டுரை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. உதாரணமாக, பிறக்கும் ஆண்டுக்கு அதிகமாக இருதயத்தின் வயது காணப்பட்டால் அவ்வாறான நபர்களுக்கு மாரடைப்பு ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகம் எனவும், வேகமாக மூளை வயது மூப்படைந்தால் அவர்களுக்கு ஞாபக மறதி நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் எனவும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
ஓர் உடல் உறுப்பு அல்லது சில உடல் உறுப்புகள் வயதாகின்றது என்றால் குறித்த உறுப்புகளின் தன்மைக்கேற்ப சில ஆண்டுகளுக்குள் நோய்களுக்கு இலக்காவதையும் அல்லது மரணத்தை தழுவக்கூடிய சந்தர்ப்பங்களையும் கணிக்கக்கூடியதாகவும் இந்த ஆய்வு மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. மூளை, இருதயம், வயிறு, சுவாசப்பை, சிறுநீரகம், குருதி நாளங்கள், நோய் எதிர்ப்பு கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு உடற்பாகங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இந்த குருதி பரிசோதனையானது பல்வேறு வகையான புரதப் பொருட்களின் ஆய்வாக அமையப்பெறுகின்றது என்பதுடன் மாறுபட்ட வேகத்திலே வயது மூப்படையும் உடல் பாகங்கள் எது என்பது குறித்த அனுமானங்களை இது வெளியிடுகின்றது. இவ்வாறு கண்டறியப்பட்ட புரதப் பொருட்களின் மாதிரிகள் ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் தனித்துவமாக காணப்படுகின்றது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். குருதி பரிசோதனையின் முடிவு மற்றும் நோயாளர்களின் தகவல்களை பயன்படுத்தி இயந்திர கற்றல் தொழில்நுட்பத்தின் ஊடாக அல்கோரிதம் எனப்படும் படிமுறை தீர்வு ஊடாக பயிற்றப்பட்டுள்ளது. இந்த ஆய்வை மேற்கொண்ட ஆய்வாளர்களில் ஒருவரான டோனி விஸ்குரி இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார். பாரதூரமான நோய் நிலைமைகளினாலே பாதிக்கப்படாத பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் உடல் உறுப்புகளை உயிரியல் ரீதியான வயது மூப்பு அடிப்படையிலே பரிசோதனை செய்தோம். அவ்வாறு அவர்கள் உடல் உறுப்புகள் பரிசோதனை செய்யப்பட்ட போது சாதாரண நபர்களை விடவும் 50 வயது அல்லது அதனையும் கடந்த வயதுடையவர்களின் சுமார் 18.4 வீதமானவர்களின் உடல் உறுப்புகளில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையிலான உறுப்புகள் வேகமாக மூப்படைவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நபர்கள் எதிர்வரும் 15 ஆண்டுகளில் பாரதூரமான நோய்களுக்கு இலக்காகக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என்பது கணிக்கப்பட்டுள்ளது என ஆய்வாளர் விஸ்குரே தெரிவிக்கின்றார். எதிர்காலத்தில் இந்த குருதி பரிசோதனை முறைக்கு காப்புரிமை பெற்றுக்கொள்ளும் முனைப்புகளில் பல்கலைக்கழகம் ஈடுபட்டுள்ளதாகவும் அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக உடல் உறுப்புகளின் வயது மூப்பு மற்றும் உடற் சுகாதாரம் என்பன தொடர்பிலான தொடர்புகளை ஆய்வுக்கு உட்படுத்தி அதன் முடிவுகள் எவ்வாறு சாத்தியமான அடிப்படையிலே காணப்படுகிறது என்பதை கண்டறிவதற்கு மேலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். உயிரியல் ரீதியாக வயது மூப்படையும் செயற்பாடே ஒரே மாதிரியாக அமைவதில்லை என ஆய்வாளர் டோனி விஸ்குரி தனது பரிசோதனைகள் மூலம் கண்டறிந்துள்ளார். எனினும் நபர்களின் 35 வயதின் ஆரம்பகால பகுதியிலும் 60 வயதுகளின் ஆரம்ப காலத்திலும் 70 வயதுகளின் இறுதியிலும் உடல் உறுப்புகள் வயது மூப்படைவது வேகமாகும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நபர்களின் உயிரியல் வயது தொடர்பிலே குருதியிலே காணப்படும் பல்வேறு குறிகாட்டிகள் தொடர்பிலே லண்டனிலே குயின்ஸ்மேரி பல்கலைக்கழகத்தின் வயது மூப்பு, ஆரோக்கியம் மற்றும் நோய் நிலைமைகள் குறித்த நிபுணர் பேராசிரியர் ஜேம்ஸ் டிமென்ஸ் ஆய்வு நடத்தி வருகின்றார். பேராசிரியர் விஸ்குரேவின் ஆய்வு முடிவுகள் சுவாரஸ்யமானது என்ற போதிலும் பல்வேறு இன சமூக பின்னணிகளை கொண்ட இளைஞர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு மேலதிக விவரங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமானது என பேராசிரியர் ஜேம்ஸ் தெரிவிக்கின்றார். இந்த குருதி பரிசோதனை முறைமை குறித்து மேலும் விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அத்தியாவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். மீண்டும் 50,000 முதல் 1,00,000 வரையிலான நபர்களிடம் பரிசோதனை நடத்தி வெளியே ஆரோக்கியமாக காணப்பட்டாலும் உள் உறுப்புகளின் ஆரோக்கிய நிலைமைகளை கண்காணிப்பதன் மூலம் உடல் உறுப்புகள் வயது மூப்பாவது குறித்து கண்டறிந்து உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறு கண்டறிந்து கொண்டால் மக்கள் நோய்வாய்ப்படும் முன்னதாகவே சிகிச்சைகளை வழங்க முடியும் என பேராசிரியர் டோனி விஸ்கூரே தெரிவிக்கின்றார். இதேவேளை மனிதர்களின் சுகாதாரம், ஆரோக்கியம் தொடர்பிலே சரியான அனுமானங்களை மேற்கொள்வதற்கு தனித்தனியான உடல் உறுப்புகள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த உடல் தொடர்பிலும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது அவசியம் என கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தின் வயது மூப்பு குறித்த உயிரியல் விஞ்ஞான பேராசிரியர் பால் சீட்ஸ் தெரிவிக்கின்றார். வயது மூப்பு தொடர்பான பாரதூரமான நோய்களை இனம் கண்டு அவற்றுக்கு தீர்வு வழங்குவது குறித்து ஆய்வு நடத்துவது சிறந்தது என்ற போதிலும் ஆய்வு முடிவுகள் குறித்து அறிந்து கொள்வது மனிதர்களை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும் என HUK என்ற அறக்கட்டளையைச் சேர்ந்த கரோலின் ஏப்ராஹிம்ஸ் தெரிவிக்கின்றார். நன்றி.